அனைவருக்கும் வணக்கம். காண கிடைக்காத ஒரு அதிசய காட்சியை தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த கடவுளினுடைய முகத்தில் வியர்வை துளி வழிகிறத பாருங்க. கோவில்ல இல்லாத அதிசயம் இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. அதுல இன்னைக்கு வரைக்கும் இது ஏன் நடக்குது, எப்படி நடக்குது, எதனால நடக்குது அப்படின்னு யாருமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு மிக பெரும் அதிசயம் நடந்துட்டு இருக்குங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவில் கருவறையில இருந்து அந்த பகவானை இரண்டு முறை மட்டும் சன்னதியில இருந்து வெளியில எடுத்துட்டு வருவாங்க. முதல்ல நான்கு பேர் அவரை சுமந்துட்டு வருவாங்க. பிறகு அவர் வர வர அவரை சுமந்து செல்வருடைய எண்ணிக்கை எட்டு, பதினாறு, முப்பத்தி ரெண்டு, அறுபத்தி நாலு அப்படின்னு படிப்படியாக அதிகரிச்சுட்டே போகும். இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இறுதியாக நூற்றி இருபத்தி எட்டு பேர் அந்த கடவுளை சுமக்கிற அளவுக்கு மிக பெரும் ஒரு எடை கூடிக்கொண்டே இருக்கக்கூடிய கடவுள் அப்படின்னு சொன்னால் அது உங்களால் நம்ப முடியுதா? அது மிக பெரும் அதிசயமாக இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்குங்க. இதை பற்றி நம்ம முழுமையாக வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் சன்னதியிலிருந்து கொண்டு வரப்பட்ட அந்த பகவானுடைய கண்களில் இருந்து கண்ணீர் துளிகள் வந்தது போல, வியர்வை வியர்த்தது போல ஒரு இந்த ஒரு காட்சி இருக்குது. அது வீடியோ காட்சியாகவும் இருக்குது. அதை நம்ம பார்த்துட்டு வரலாம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியானது கல் கருட பகவான சன்னதியில இருந்து வெளியே எடுத்து வரக்கூடிய காட்சியை பார்க்குறோம். இந்த காட்சியில கல்கருடன் அவருடைய சிலையில் இருந்து ஒரு வியர்வை துளி அரும்பி அது கீழே விழுகிறத பார்த்தோம். இந்த காட்சி அப்படிங்கிறது காண கிடைக்காததுங்க. பாருங்க, அந்த கடவுளினுடைய முகத்துல வியர்வை துளிகள் வழிவதை நம்ம பார்க்கிறோம். இந்த உலகத்திலேயே மிகவும் அதிசயமான ஒரு இடம் அப்படின்னு சொன்னா அது கோவில் தாங்க. இந்த கடவுளினுடைய முகத்துல இப்படி வியர்வை துளி அரும்புவது மிக பெரும் அதிசயம் அப்படின்னு சொன்னா, இவரை எடுத்துட்டு வரும்போது ஒவ்வொரு இடையாக ஏறிக்கொண்டே போவார். அந்த இடையை தூக்குவதற்கு இறுதியாக நூற்றி இருபத்தி எட்டு பேர் தேவைப்படும் அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய அதிசயம். இந்த கோவிலில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமண தடை இருக்கக்கூடியவங்க வந்து வழிபாடு செய்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுக்கு திருமண தடை நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவில் எங்கே இருக்கு? இந்த கல் கருடன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகவானுடைய கோவிலில் மேலும் என்ன மாதிரியான அதிசயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிற எல்லா தகவலையும் நாம் இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் கல்கருடன் கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி கருட பகவானே போற்றி போற்றி, ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்கா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேலும் உங்களுக்கு நிறைய திருமண தடைகள் இருக்குது அல்லது நிறைய பிரச்சனைகள் இருக்குது, மனக்குழப்பத்தில் இருக்கேன், எப்போ பாரு எங்கள் வீட்டில் சண்டை சச்சரவு இதுவே இருக்குது அப்படின்னு சொன்னாலும் சரி, நீங்கள் இந்த வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கீழே கொடுத்துருக்கேன், எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ கல் கருடன் கோவிலை பற்றி பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் அடுத்த நாச்சியார் கோவில்ல ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில் இருக்குங்க. இந்த கோவிலில் நடக்கக்கூடிய கல் கருட சேவை உலக பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்லலாம். பெருமாளுடைய நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள்ல ஒன்றாக போற்றப்படக்கூடிய இந்த கோவில்ல மூலவர் ஸ்ரீனிவாச பெருமாள், தாயார் வஞ்சுளவள்ளியோடு திருமண கோலத்துல காட்சி கொடுக்குறாங்க. அதனால இந்த கோவில்ல தாயாருக்கு அப்படின்னு தனி சன்னதி கிடையாதுங்க. இங்கு மேதாவி மகரிஷியினுடைய பிரார்த்தனையினை நிறைவேற்ற அவருடைய மகளாக தோன்றிய மகாலட்சுமியை மானிட உருவத்துல வந்து ஸ்ரீனிவாச பெருமாள் திருமணம் புரிந்து கொண்டார் அப்படிங்கிறது புராணங்கள் வழியா சொல்லப்படுதுங்க. திருமங்கை ஆழ்வாரால் நூறு பாசுரங்கள் அருளி மங்களாசாசனம் செய்விக்கப்பட்ட புண்ணிய தலந்தாங்க இந்த கோவில். இந்த கோவில்ல தான் உலகிலேயே ஒரே கல்லால் ஆன மிகப்பெரிய கல்கருட பகவான் தனி சன்னதி கொண்டு அருள்பாலித்து வராரு. மற்ற சுவாமிகளை போல இவருக்கும் நாள்தோறும் ஆறு கால பூஜைகள் நடந்து வருங்க. வருடத்துல மார்கழி மற்றும் பங்குனி என ரெண்டு முறை மட்டும் சன்னதியில இருந்து வெளியே வரக்கூடிய இந்த கல் கருட பகவானை முதல்ல சன்னதியிலிருந்து வெளியே வரும்போது நான்கு பேர் எடுத்துட்டு வருவாங்க. பிறகு அதை தொடர்ந்து எட்டு பேர் அவரை தூக்குவாங்க. அதை தொடர்ந்து பதினாறு பேர் அவரை தூக்குவாங்க. அதனை தொடர்ந்து முப்பத்தி இரண்டு பேர் தூக்குவாங்க. மேலும் அறுபத்தி இரண்டு பேர் தூக்குவாங்க. இப்படி அந்த எண்ணிக்கை கூடிக்கொண்டே போகும். எதனால கூடிக்கொண்டே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன்னதியில இருந்து வெளியில எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறமா அந்த கருடன், அந்த கல்கருடு பகவானுடைய அந்த இடையானது ஏறிக்கொண்டே போகுமா. பிறகு அந்த கல்கருடன் மீண்டும் சன்னதிக்கு திரும்புவாரு. அப்படி அவர் திரும்பும்போது அதே முறையில நூற்றி இருபத்தி எட்டு பேர், அப்புறம் அறுபத்தி நான்கு பேர், மேலும் முப்பத்தி இரண்டு பேர், பதினாறு பேர் அப்படின்னு குறைந்து கொண்டே வருவாங்க. இப்படி குறைந்து கொண்டே வந்து எட்டு பேர் என குறைந்து நான்கு பேரோடு அந்த சன்னதியை சென்று அந்த கருட பகவான் அடைவாரு. இதுதாங்க ஒரு வழக்கமாவே இருந்து வருது. இந்த கல்கருட பகவானை தொடர்ந்து ஏழு வியாழக்கிழமை வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே விரைந்து நிறைவேறும் என்பது ஐதீகமாகவே சொல்லப்படுது. பங்குனியில இந்த கல்கருட திருவிழா ரொம்ப சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் அதை தொடர்ந்து இந்த க கோவிலில் நாள்தோறும் யாழி, கிளி, சூரிய பிரபை, சேவை, சேஷ அன்னாபிஷேகம், கமல, அனுமன், யானை, குதிரை அப்படின்னு பல்வேறு வாகனங்களில் சுவாமி திருவீதி உலா நடைபெற்று வரும். பிறகு விழாவினுடைய முக்கியமான நிகழ்ச்சியாக நான்காம் நாள் அன்று உலக பிரசித்தி பெற்ற கல்கருட சேவை நடக்கும். இதில் கல்கருட பகவானுக்கு புதிய பட்டு வஸ்திரங்கள் சாற்றுவாங்க, கலைநயமிக்க ஆபரணங்கள் அணிவிப்பாங்க. மலர் மாலைகள் சூட்டிய நிலையில நாதஸ்வர மேலதாள மங்கள வாத்தியங்கள் முழங்க தன்னுடைய சந்நிதியில இருந்து புறப்பட்டு அலங்கார மண்டபத்துக்கு எழு எழுந்தருளுவாரு. அப்போ அங்கு திரண்டு இருக்கக்கூடிய பக்தர்கள் கல்கருட சேவையை கண்டு தரிசித்து மகிழ்வாங்க. உலக பிரசித்தி பெற்ற இந்த கல்கருட சேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருடா வருடம் ரொம்ப சிறப்பாக நடக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இதே போல் இந்த கல்கருட சேவையை பார்த்து வழிபட்டிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் நீங்கள் இதை பார்த்துட்டு இருக்கும்போது கல்கருடனுக்கு போற்றி போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. பொதுவாகவே ஒற்றை கல்லாக ஒரே கல்லாக இந்த கல்கருட சேவை இருந்தாலும் அவர் அந்த சன்னதியிலிருந்து வெளியில் வரும்போது நமக்கு ஒரு மிக பெரும் ஆச்சரியத்தை கொடுக்கிறார் அப்படின்னு நாம் இந்த எடை கூடுவதும் குறைவதும் அப்படின்னு பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு வியர்வை வியர்வை துளிகள் வந்து அந்த வியர்வை ஒழுகக்கூடிய காட்சி கூட நம்ம வீடியோவில் பார்த்தோம். அதுவும் எவ்வளவு பெரிய ஒரு அதிசயமான விஷயம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அலங்கார மண்டபத்துல பெருமாள் தனக்காக காத்திருக்கிறார் என்ற நினைவுல கருடன் வேகமாக எழுந்தருள்வாரு. அவசர கதியில எழுந்தருள்வதால உடல் முழுவதும் முத்து முத்தா வியர்க்குமா. மேலும் விசிறிய வீசிய வீசி வியர்வைய நீங்கியவுடன் அலங்காரம் செய்து புறப்பாடாகும். இதில் கல்கருடன் மீண்டும் பெருமாள் திருவீதி கண்டு கண்டருள்வதை நாச்சியார் கோ natchiyar kovil கல் கருட சேவையை பெரிய திருவடி தரிசனம் அப்படின்னு சொல்றாங்க. இங்கு இவருக்கு அமுத கலசம் என்னும் மோதகம் கொழுக்கட்டை நிவேதியப்படுத்துவதால மோதக மோதகர் என்று சொல்லுவாங்க. மார்கழி முக்கோடி தெப்ப திருவிழா, பங்குனி பிரம்மோற்சவம், கல்கருட சேவை என ஆண்டில் இரண்டு முறை புறப்பட்டு இந்த கல்கருட பகவான் அருள்பாலிக்கிறாரு. நாச்சியப்பர் கோவில்ல இந்த கல்கருட சேவையை தரிசிக்கிறதால வாழ்க்கையில மகிழ்ச்சி, திருமண தடை இவை எல்லாமே அகலும். மேலும் பண வரவு, குறைவில்லாத செல்வம் இது எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்றதால இந்த கல்கருடனை பார்க்க நிறைய பேர் இங்கே வந்து வழிபாடு செய்வாங்க. இங்கே வந்து வேண்டிக் கொண்டாங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கி போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக இந்த முக் நூற்றி எட்டு தலங்களில் பதினெட்டு தலங்களில் பதினோராவது தலமாகவும் இருக்குது இந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு கோவில்களில் ரொம்பவே சிறப்பானது அப்படின்னு மட்டும் இல்லாமல் கிபி மூன்றாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் பெருமாளுக்காக ஒரே ஒரு கோவிலாக திருநறையூர் நாச்சியார் நாச்சியார் கோவிலை இங்கு கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க.
இந்த கோவில் தமிழ்நாட்டின் ஒன்பதாவது வைணவ நகர நவகிரக கோவில்களில் ஒன்றாகவும் செவ்வாய் கிரகத்தோடு தொடர்புடையதாகவும் சொல்லப்படுது. பொதுவாக எல்லா பெருமாள் கோவில்களிலுமே கருட வாகனம் மரத்திலோ அல்லது உலோகத்திலோ தான் இருக்கும். ஆனால் இங்கு மட்டும்தான் ஒன்பது நாகங்களை ஏந்தியவாறு ஐந்தடி உயரத்தில் நான்கு டன் எடையுடன் கூடிய கல்லாலான கருட வாகனத்தில் தனி சன்னதியை இங்கு அமைத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். தமிழகத்தில் சிற்பக்கலை அதிசயங்களில் ஒன்றாக விளங்கும் இங்கே இருக்கக்கூடிய இந்த கல் கருட வாகனத்தை கோச்செங்கட் சோழ நாயக்கனார் கட்டி இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த கோவில். கல்கருடனை நாற்பத்தி எட்டு நாட்கள் வழிபட்டால் எல்லா விதமான நோய்களும் விலகும், நினைத்த காரியங்கள் நடக்கும், திருமண தடைகள் விலகும், சர்ப்பதோஷங்கள் விலகும் அப்படின்னு சொல்லலாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் கல்கருட சேவையை பற்றிய நிறைய தகவல்களையும் கல்கருடன் எடை கூடுவதும் குறைவதும் மிக பெரும் அதிசயம், அது மட்டும் இல்லாமல் அவருக்கு அரும்பிய அந்த வியர்வை துளிகளையும் வீடியோ காட்சியாக பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமானதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.